ஹாய் விவர்ஸ், சாத்துக்குடி பிழிஞ்சு கை வலிக்குதான், ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்கான ஒரு ஈஸியான வழி தாங்க. பாருங்கள், இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாய் விவர்ஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஜூஸ் பிழியுறதுங்க. இது பெரிய பழம், சாத்துக்குடி, கமலா பழம்லாம் பிழியலாம். இது லெமன், அது மாதிரி சின்ன பழம்லாம் பிழியலாம். இது வந்து நாங்கள் பஸ்ஸில் போகும்போது, வேலூர் டு Chennai பஸ்ஸில் வரும்போது ஒருத்தவங்க விற்றாங்க. அதை டெமோவும் பண்ணி காமிச்சாங்க. நல்லா சாறு வந்திருந்தது. ஸோ அதான் வாங்கினோம். இது எவ்வளோன்னா தேர்ட்டியா டுவெண்ட்டியான்னு எனக்கு தெரிலங்க. ஸோ தேர்ட்டி ருபீஸ் தான் நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு சரி வீட்டுக்கு வந்து ட்ரை பண்ணலான்ட்டு இப்போ தான் பண்ணுறேன். ஸோ இதோட இதை பாருங்கள் பாருங்கள் இதை வச்சு ஒரு ப்ரெஷ்ஷு, ஒரு ப்ரெஸ்ஸில் வராது, ஒரு ரெண்டு மூணு வாட்டி அழுத்துங்க. அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும் போது அது கொஞ்சம் சாறு வெளியே வரும். ஸோ அடியில் தட்டு வச்சுக்கோங்க. ஸோ இது மூலயமா உங்களுக்கு சாறை ஈஸியாக பிழியலாம், ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி அழுத்திருங்க. அழுத்திட்டு ரொட்டேட் பண்ணுங்கள். பாருங்கள், இதில் ஒரு நடுவில் மட்டும் பண்ணிங்கன்னா இப்படி அது ஓப்பன் ஆகும். அந்த தோலை மட்டும் நீக்கிட்டு அப்புறமா நீங்கள் ஒரு டம்ளரோ பாத்திரமோ வச்சுக்கிட்டு இப்படி சாய்ங்க. உங்களுக்கு ஜூஸ் வந்து இது வழியாக வரும். வருதா பாருங்கள், பாருங்கள் நல்லா வருது. ஸோ ஜூஸாக குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி குடிக்கலாம். பழமாக சாப்பிட்றவங்க நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும்போது நான் ஜூஸாக பிழிஞ்சு சாப்பிடுவேன். மீதி டைம்லாம் பழமாக தான் சாப்பிடுவேன். ஒரு மாதிரி இருக்கும்போது மட்டும் ஜூஸாக பிழிஞ்சு தேன் கலந்து சாப்பிடுவேன். ஸோ எந்த தண்ணியை நான் இதில் மிக்ஸ் பண்ணல. உங்களுக்கு வேணால் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் கலந்து சாப்பிடுங்க. இது எப்படி இருந்ததுன்னு என் ஹஸ்பண்ட் ரிவ்யூ சொல்வார். ஏன்னா தண்ணி கலக்கலை, கூட எதுவுமே கலக்காமல் அவர் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறாரு. பாருங்கள், நல்லா பிழிஞ்சாச்சு. அதில் சாரெல்லாம் பாருங்கள்.
வராதுடா.
பாரு எவ்வளோ ஜூஸ் வருது.
இல்லை தண்ணி கொஞ்சம் உள்ளே ஊற்றி
இருபது ரூபா. நல்லா ஞாபகம் இருக்கு.
பாருங்க, சுத்தமாக இல்லை.
கொஞ்சம் கூட இடம் இல்லையாப்பா?
கொஞ்சோண்டு இருக்க தான் செய்யும். எந்த ஒரு ஜூஸ் போட்டாலும் மேக்ஸிமம் அழுத்தினாலும் சொட்டு வரல.
பஸ்ஸுக்கு போகும்போது அவங்க விற்பாங்க.
பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் வந்திருக்குன்னு. ஸோ எந்த தண்ணியும் நாங்கள் ஊற்றலை, ஒன்லி பழச்சாறு மட்டும்தான்.
அடுத்து நம்மளோட அடுத்த பழம்.
இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஒரு ஸ்பூன் கொடுங்க. பியூர் ஜூஸோட டேஸ்ட் எப்படி இருக்கு? சுகர் போடணுமா வேணாமா? ஒரு அஞ்சு எம்எல் எடுத்து குடிக்கிறேன்.
நல்லா தாங்க இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சோண்டு ஹனி போட்டு குடித்தேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.